வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த பிராஞ்சேரி திருநெல்வேலி பக்கத்தில் இருக்க பிராஞ்சேரிங்கிற கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு திருநெல்வேலியிலேருந்து அம்பை போகிற வழியாகவும் போகலாம், இல்லைன்னா திருநெல்வேலியிலேருந்து சேர்மாதேவி போகிற வழியாகவும் போகலாம். இது ரெண்டு வழியாக போகலாம். போகிற வழி எங்கும் பார்த்திங்கன்னா இப்படி வாழைத்தோப்பும் வயல்வெளியும் ரொம்ப அதிகமாக இருக்குது. பார்க்கறதுக்கே ரொம்ப ரம்மியமாக இருக்கும் இந்த வழியாக போகும்போது. இதுதாங்க அந்த கோயில். அந்த கோயிலோட முகப்பு இப்படி தாங்க இருக்கும். இதுதான் என்ட்ரன்ஸு. ரெண்டு பக்கமும் ரெண்டு யானை இருக்கும். இதுதான் கோயிலோட மூலஸ்தானத்தோட கோபுரம் பார்த்துக்கோங்க. இந்த கோயிலுக்கு போகும்போது அவ்வளோ அழகாக இருந்தது. இந்த கோயில் வந்து அவ்வளோ இப்போ தான் கட்டியிருக்காங்க, கொஞ்சம் முன்னாடி தான் கட்டியிருக்காங்க, 1 இயர் இருக்கும்னு நினைக்கிறேன். கோயில் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குதுங்க. அவ்வளோ நீட்டாக அவ்வளோ அழகாக பாருங்கள். இங்கே வந்து இதுதான் கொடிமரம், கோயிலுக்கு கொடிமரம் பாருங்கள். அப்புறம் அந்த மூலஸ்தானத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி படி அந்த கோயில் அந்த இது ஏறும்போது பார்த்திங்கன்னா ரெண்டு சிங்கம் இருக்கும். சிங்க வாகனம், துர்க்கைக்குள்ளே இந்த சிங்க வாகனம் இருக்கும். ரெண்டு பக்கமும் சிங்க வாகனம் இருக்குது. படி ஏறினீங்கன்னா உள்ளே வந்து மூலஸ்தானம். நான் மூலஸ்தானம் ஃபோட்டோவெல்லாம் பின்னாடி கடைசியில் உங்களுக்கு ஜாயின் பண்ணியிருக்கேன். இது கொடிமரம். இது வந்து கொடி பக்கத்தில் வந்து ரெண்டு பக்கமும் வந்து விளக்கு இருக்குது. இது ஃபுல்லாக விளக்குங்க. இது ஃபுல்லாக ஏற்றிருக்காங்க விளக்கு. இது வந்து கோபுரம், அந்த மூலஸ்தானத்தோட வெளிப்பக்கம் பாருங்கள். பிரகாரம், உள் பிரகாரம், வெளிப்பிரகாரம் ரெண்டு இருக்குது. இது உள் பிரகாரத்தோட இது இன்னும் ஃபுல்லாக வேலை முடியாதது. இங்கே வந்து இந்த ஒவ்வொரு அந்த இதுலேயும் கோபுரத்தில் வந்து ஒவ்வொன்றுலேயும் அவ்வளோ அழகழகான சிலைகள் இருக்குதுங்க. அப்புறம் இது வந்து ஒவ்வொரு பின்னாடி வந்து அதாவது பாருங்கள், பின்பக்கம் பாருங்கள், கோபுரத்தோட பின்பக்கம் பாருங்கள். இது பெருமாள் பட்சிராஜரோட இருக்கார். முருகன் மயில் வாகனம் முன்னாடி. இது எல்லாமே ஃபோட்டோஸ் எல்லாமே உங்களுக்கு பின்னாடி தனியாக போட்டிருக்கேன் பாருங்கள். இது வந்து அன்னதான கூடங்க. இங்கே டெய்லி வந்து அன்னதானம் கொடுக்குறாங்க. கோயில் வந்து காலையில் 5 மணிலேருந்து 12:30 மணி வரைக்கும் திறந்துருக்குது. சாயந்தரம் 5லேருந்து 8:30 மணி வரைக்கும் திறந்துருக்குது.
இந்த ஒவ்வொன்றுலேயும் வந்து குட்டி குட்டியாக அந்த சிலைகள் பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கே. அந்த கோயிலுக்கு போயிட்டு அந்த கோயிலேருந்து வெளியே வர்றதுக்கே மனசு இல்லைங்க, அவ்வளோ அழகாக இருந்தது. இது வந்து நவக்கிரகம். இது வந்து பைரவர், ஸ்ரீ அஷ்டகால பைரவர். அங்கங்கே வந்து இந்த மாதிரி சேர்ஸ் போட்டிருக்காங்க உட்காந்துக்கிறதுக்காக. இந்த பக்கத்தில் கொலு மண்டபம் இருக்குதுங்க. பின்னாடி இந்த கொலு பொம்மைகள் வைக்கிறதுக்காக செட்டிங்ஸ் வந்து ரெடி பண்ணி மேலே ஒரு மண்டபமாக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இதுதாங்க பெருமாள். இது வந்து பட்சிராஜர். இது வந்து தேவசேனாவும் வள்ளி முருகன். இது வந்து சிவன், நந்தி தேவர். எல்லா சிலையும் குட்டி குட்டியாக அவ்வளோ அழகாக இருந்ததுங்க பார்க்குறதுக்கு ஒவ்வொன்றும். இது வந்து பிள்ளையார். இதுதான் மூலஸ்தானம் ஸ்ரீ விஜய விஷ்ணு துர்கா. அதுக்கு முன்னாடி ஒரு சிம்ம வாகனம் இருக்குதுங்க.
திருநெல்வேலியிலேருந்து இந்த கோயிலுக்கு மேலப்பாளையம் வழியாகவும் போகலாம், கோபாலசமுத்திரம் வழியாகவும் போகலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.